இந்தியாவில் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது. அந்த மூட நம்பிக்கைகளுக்கு பின்னாடி நிறைய காரணங்களும் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். அந்த வகையில் சாயங்கால நேரத்தில் தீய சக்திகள் அதிகமாலையும், அதனால தான் சாயங்காலம் தலை சீவக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கூந்தல்ல இருந்து விழக்கூடிய கூந்தல்கள் கெட்டவங்க கைக்கு போச்சுன்னா நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவிடாய் காலங்களில் நாம் தலை குளிக்கிறது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அது அதீதமான இரத்தப்போக்கை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தலை பின்னிட்டு இருக்கும்போது அந்த முடியை நம்ம கீழே வச்சுட்டோம் இல்லை அங்கங்கே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே கெட்ட செய்திகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முடியை வீட்டை சுற்றி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி முடியை போடுறது குடும்பத்தில் சண்டையும் குழப்பங்களையும் உண்டு பண்ணுமா. இந்திய கலாச்சாரத்தில் ஒரு ரூபாய் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்தியாவில் பணத்தை பரிசாக கொடுக்கறது வழக்கமாக இருக்குது. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒற்றைப்படை எண்ணில் கொடுக்கணும், வாங்குறவங்களுக்கு அது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் புளிய மரமானது பேய்களின் வசிப்பிடமாகவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இது உண்மை இல்லை. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான காரணம், புளிய மரம் மற்ற மரங்களை விட அதிகளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். இதனால சுவாசிக்கிறதுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரி ஒரு சூசகமான கருத்துக்களை சொல்றாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.